ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வக்ஃபு திருத்த மசோதாவை மத்திய சிறுபான்மையினர் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பார்லிமென்டில் தாக்கல் செய்தார். மசோதாவுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் ஆவேசத்துடன் பேசினர். முஸ்லிம்கள் அல்லாதவர்களை வக்ஃபு வாரியத்தில் சேர்த்து மத சுதந்திரத்தில் தலையிடும் மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்றனர். எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த AmitShah வக்ஃபு திருத்த மசோதா பற்றி விளக்கினார். மசோதா குறித்து பரப்பப்படும் பொய்களை ஒவ்வொன்றாக உடைத்தெறிந்தார். AmitShah பேசியது: முஸ்லிம் அல்லாதவர்களை வக்ஃபு வாரியத்தில் சேர்க்கும் மசோதாவின் அம்சம் பற்றித்தான் எல்லோரும் பேசுகின்றனர். முஸ்லிம் இல்லாதவர்களை இப்படி சேர்ப்பதால் அவர்கள் வக்ஃபு விவகாரங்களில் தலையிடுவார்கள் என்பதுதான் பிரதான குற்றச்சாட்டு. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மதம் தொடர்பான விவகாரங்களில் முஸ்லிம் அல்லாதவர்களை சேர்க்கும் ஒரு அம்சமே இந்த மசோதாவில் இல்லை. அப்படி செய்ய வேண்டுமென்று ஒருபோதும் நாங்கள் விரும்பியதும் கிடையாது. சிறுபான்மையினர்களின் வாக்கு வங்கிக்காக அவர்களிடம் அச்சத்தை ஏற்படுத்த தவறான கருத்துக்களை பரப்புகிறீர்கள். வக்ஃபு வாரியத்தில் சேர்க்கப்படும் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் எந்த காரணத்தை கொண்டும் மத விஷயங்களில் தலையிட மாட்டார்கள், தலையிடவும் கூடாது. மாறாக வக்ஃபு சட்டத்தின்படி சரியான நிர்வாகம் நடக்கிறதா என்பதையும் நன்கொடையாக வழங்கப்படும் நிதி முறையாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிப்பது மட்டும்தான் அவர்கள் வேலை. நாட்டில் உள்ள அனைத்து முஸ்லிம் மக்களுக்கும் நான் மீண்டும் தெளிவாக சொல்கிறேன், எந்த காரணத்தை கொண்டும் வக்ஃபுக்குள் முஸ்லிம் அல்லாதவர்கள் வரமாட்டார்கள். அப்படி ஒரு அம்சம் வக்ஃபு திருத்த மசோதாவில் இல்லை. அப்படி என்றால் வக்ஃபு வாரியமும் வக்ஃபு கவுன்சிலும் என்னதான் செய்யும் என்று கேட்டால், வக்ஃபு சொத்துக்களை முறைகேடாக விற்பவர்களை பிடிக்கும். தங்கள் சொத்துக்களை வக்ஃபு பெயரில் 100 ஆண்டு குத்தகைக்கு விடுபவர்களை பிடிக்கும். வக்ஃபு வருமானம் வேகமாக குறைந்து வருகிறது. அந்த பணம் எல்லாம் முஸ்லிம்களின் வளர்ச்சிக்காக செலவிடப்பட வேண்டியது. அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த சென்று சேர வேண்டிய பணம். ஆனால் அந்த பணம் திருடு போகிறது. அதை திருடுபவர்கள் யார் யார் என்பதை கண்டுபிடிப்பது வக்ஃபு வாரியம் மற்றும் கவுன்சில் வேலை. 2013இல் வக்ஃபு சட்டத்தை Congress திருத்தாமல் இருந்திருந்தால் இப்போது இந்த மசோதா தேவைப்பட்டிருக்காது. அதற்கு முன்பெல்லாம் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. 2014 தேர்தலுக்காக ஒரே இரவில் வக்ஃபு சட்டத்தை திருத்தும் ஏற்பாட்டை செய்தனர். எதற்காக இந்த மாற்றம் தெரியுமா? சட்ட திருத்தத்தை வைத்து என்ன செய்தார்கள் தெரியுமா? 2014 தேர்தலுக்கு வெறும் 25 நாட்கள் முன்பு டெல்லியில் உள்ள 123 VVIPக்களின் சொத்துக்களை வக்ஃபுவிடம் ஒப்படைத்தனர். இப்படித்தான் தமிழகத்தில் திருச்செந்தூர் கோயிலுக்கு சொந்தமான 400 ஏக்கர் நிலம் வக்ஃபு வாரியத்திடம் தாரை வார்க்கப்பட்டது. அது மட்டுமல்ல, வக்ஃபு நிலம் தொடர்பான விவகாரங்களில் கோர்ட்டை நாடும் உரிமையை Congress பறித்து பாவம் செய்தது. எந்த ஒரு முடிவும் கோர்ட்டின் வரம்புக்குள் வராமல் இருப்பதை எப்படி ஏற்க முடியும்?
Congress செயலை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம். நாங்கள் கொண்டு வரும் சட்டத்தில் குறை உள்ள எவரும் கோர்ட்டை நாடலாம். எனவே மசோதா பற்றி பொய்த் தகவல்களை பரப்பாதீர்கள். இது பாரதிய ஜனதாவின் அரசாங்கம், மோடி தலைமையிலான அரசாங்கம். இந்த அரசாங்கத்தில் ஓட்டு வங்கி அரசியலுக்காக எந்த சட்டமும் கொண்டு வரப்படாது. நீதியை நிலைநாட்டவே புதிய சட்டங்களை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று AmitShah விளக்கம் அளித்தார்.
बताना चाहता हूं क्या स्थिति हुई है मान्यवर। मान्यवर, सबने कहा, रिपीटेशन भी होगा, परंतु मैं कहना चाहता हूं मान्यवर कि वक्फ के 2013 में जो अमेंडमेंट्स आए, अब बिल किरण भाई का है, मगर मैं कह सकता हूं कि वक्फ का 2013 का अमेंडमेंट न किया होता तो ये बिल लाने की शायद जरूरत न पड़ती। सब कुछ अच्छा चलता था। 14 में चुनाव आने वाला था, 13 में रातों रात तुष्टीकरण करने के लिए वक्फ कानून को एक्सट्रीम बना दिया गया। और मान्यवर, इसके कारण क्या हुआ? इसके कारण दिल्ली लुटियन की 123 वीवीआईपी संपत्ति Congress सरकार ने जब चुनाव मुहाने पर थे, 25 दिन दूर था, वक्फ को देने का काम कर दिया। दिल्ली वक्फ बोर्ड ने उत्तरी रेलवे की भूमि वक्फ के नाम घोषित कर दी। हिमाचल में वक्फ की संपत्ति बताकर उस पर अवैध मस्जिद बनाने का काम किया। 250 हेक्टेयर क्षेत्रफल वाले 12 गांव पर वक्फ का स्वामित्व हो गया तब तमिलनाडु में। और मान्यवर, तमिलनाडु के 1500 साल पुराने तिरुचेंदुरई मंदिर की 400 एकड़ भूमि को वक्फ की संपत्ति घोषित कर दी। ये जब मंदिर
आपको मौका मिलेगा अपनी बात कह देना, प्लीज बैठिए।
मान्यवर, कर्नाटक की
आपको मौका मिलेगा अपनी बात कह देना, आप भी बहुत मिसलीड करते हैं, बैठिए।